ஓம் சாய்ராம். ஒரு அஞ்சு ரூபாய் பணமும் கொஞ்சம் கல்லுப்பு மட்டும் இருந்தால் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பும் ஒரு அஞ்சே அஞ்சு ரூபாய் காசு மட்டும் இருந்தாவே போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து பணம் பல வழியிலிருந்து வந்து நீங்களும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லா செலவுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னதான் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்தாலும் சரி, அந்த உழைப்புக்காண்டான ஊதியம் வந்து ரொம்ப பேர்த்துக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்படி வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கையில் தங்கதில்லை, ஏதோ ஒரு செலவு வந்துட்டு அது செலவாயிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து பணம் கையில் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க போகிறதே கிடையாது. பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம சொந்தக்காரர்கள் தான், ஏன் வீட்டில் இருக்கவங்களே கூட நம்மளை மதிப்பாங்க. அந்த அளவுக்கு பணம் என்கிற வார்த்தைக்கு வந்து அந்த ஒற்றை சொல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலிமை என்பது ரொம்பவே ஜாஸ்தி. அதனால் வந்து பணத்தை நம்மளால் சேர்க்க முடியாதா, நாமளும் பணக்காரர் ஆக மாட்டோமா அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எல்லோருடைய மனதிலும் இருக்குது. சரிங்களா? ஆனால் அந்த கேள்வி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். உங்களோட எஃபர்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்ஸாக வந்து மாறுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பதற்கும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான பணம் வராமல் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தடை இருக்கும். அப்படியே அந்த பணம் வந்தாலும் சரி, அந்த பணம் வந்து தேவையில்லாத வீண் விரயங்களால் செலவு தான் ஆயிட்டிருக்கு. அப்படி எல்லா வித கஷ்டங்களையும் உங்களுக்கு வரக்கூடிய பண தடைகளையும் நீக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த ஒரு பரிகாரம். சரிங்களா? வாங்க இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பணம் தொடர்பான பரிகாரங்களையும் அல்லது வழிபாடுகளையும் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு சரியான நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தாங்க. ஏன்னா பணத்திற்கு அதிபதியான தெய்வங்களான மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கிர பகவான் ரெண்டு பேருக்குமே உகந்த நாள்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமையாக தான் இருக்குது. அன்றைய நாளில்தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த பரிகாரம் செய்த அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். அதாவது காலையில் நாலு டு ஆறு மணி. இந்த காலையில் நாலு டு ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு எப்பவும் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே போல் சாமி கும்பிட்டுங்க. சரிங்களா? அதற்கு பிறகு என்ன பண்ணணும்னா ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பை வையுங்கள். முடிந்த அளவுக்கு புதிதாக வாங்கிய கல்லுப்பாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். எதுக்காக அந்த கல்லுப்பு வைக்கிறோம்னா, கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அதனால் அந்த கல்லுப்பு வைக்கிறோம் அந்த சிவப்பு நிற துணியில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை அது மேலே வைக்கணும், அந்த கல்லுப்பு மேலே வைக்கணும். சரிங்களா? இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து பார்த்திங்கன்னா குபேரரோட அருளை நமக்கு முழுமையாக பெற்று தரக்கூடியது.
சரிங்களா? ஸோ சிவப்பு நிற துணி, அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு, அதுக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம், இதுதான் வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டி விடுங்கள். சரிங்களா? இந்த மூட்டையை வந்து என்ன பண்ணுங்க, மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வைத்து உங்களுடைய பணத்தேவை அனைத்தும் தீர வேண்டும், உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரணும், பணம் பல வழியிலிருந்து வந்து நீங்களும் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு என்ன பண்ணணும்னா, இந்த மூட்டையை எடுத்துன்னு போயிட்டு உங்களுடைய, அதாவது ஹால் இருக்கு பார்த்தீங்களா, வரவேற்பு அறை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வரவேற்பு அறையின் வடகிழக்கு மூலையில் இதை வைத்து விடுங்கள். சரிங்களா? ஏன்னா வடகிழக்கு மூலை ஆனதும் குபேர அம்சம் பொருந்தியதாக தான் சொல்லப்படுது. அதனால வடகிழக்கு மூலையில் இதை வைத்து விடுங்கள். இப்படி வைத்தாலே போதுங்க. இத்தனை அம்சங்கள் பொருந்திய அனைத்தும் ஒரே இடத்தில் ஒன்றாக சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு இந்த மூட்டை வந்து பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு தன்மையுடைய மூட்டையாக மாறும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்த்து உங்களுடைய இல்லத்தில், அதாவது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிறைய வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? ஸோ இந்த மூட்டை என்ன பண்ணணும், நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் விளக்கேற்றி பூஜையெல்லாம் காட்டி கற்பூர ஆரத்தெல்லாம் காட்டுவீங்களா, அப்போ வந்து இந்த மூட்டைக்கும் ஒரு சாம்பிராணி ஊதுபத்தி காட்டிடுங்க. சரிங்களா? இந்த மூட்டையை வந்து அடிக்கடி மாற்ற தேவையில்லை. மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் மாற்றினால் போதும். அப்படி மாற்றும்போது இந்த கல்லுப்பை மட்டும் கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். சிவப்பு நிற துணியையும் நாணயத்தையும் மறுபடியும் இதே போல் கட்டி வைத்து விடலாங்க. சரிங்களா? இந்த பரிகாரம் எப்படின்னா உங்களுடைய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பணவரவையும் அதிக அளவில் ஈர்த்து தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வ கடாட்சம் பெருகுங்க. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். சரிங்களா? இந்த அந்த செய்யக்கூடிய அந்த மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து சீக்கிரமாக எழுந்துச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. அது மட்டும் போதுங்க. சரிங்களா? இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெறுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தாங்க இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.